தொகுதி பங்கீடு தொடர்பாக வரக்கூடிய 13ஆம் தேதி திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக Congress கட்சியின் தலைவர் Mallikarjun Kharge தற்போது சென்னை வருவதாக அண்மை செய்தி கிடைத்திருக்கிறது. விவரங்களை நிகரானுடைய சிறப்பு செய்தியாளர் பாண்டிராஜ். பாண்டிராஜ், ஏற்கனவே முதற்கட்ட பேச்சுவார்த்தை அப்படின்றது நடந்துடுச்சு. தற்போது கார்கே சென்னை வரார், இதனுடைய முக்கியத்துவம் என்ன?
தேவா, திமுகவினுடைய தேர்தல் பணிகளானது விறுவிறுப்பாய் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொகுதி வாரியாக நிர்வாகிகளுடன் ஆலோசனை ஒரு புறம் நடந்து வந்தாலும் கூட மற்றொரு புறம் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களுடன் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையும் திமுக தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே Congress கட்சியுடன் முதற்கட்ட பேச்சுவார்த்தையானது நடைபெற்று அதில் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் மீண்டும் அவர்களுக்கு அழைப்பானது வருகின்ற 12ஆம் தேதி அளவில் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில், இந்த சூழ்நிலையில் அகில இந்திய Congress கமிட்டியினுடைய தலைவர் Mallikarjun Kharge தமிழகம் வர இருக்கிறார் என்ற தகவலானது தற்போது கிடைத்திருக்கிறது. Mallikarjun Kharge தமிழகம் வந்து தமிழக முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமான MK. Stalin அவர்களை சந்தித்து தொகுதி பங்கீடு தொடர்பான முக்கியமான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார் என்ற தகவலானது வெளியாகிருக்கிறது. ஏற்கனவே கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது Congress கட்சிக்கு 9+1 என்ற அடிப்படை, அதாவது தமிழகம் மற்றும் புதுவை சேர்ந்து 10 தொகுதிகள் வழங்கப்பட்ட நிலையில் இந்த முறை ஒற்றை இலக்க அடிப்படையிலேயே Congress உக்கு தொகுதி ஒதுக்கீடு செய்ய முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகிக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் இங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்தி பலனில்லை என்பதை கருத்தில் கொண்டு தற்பொழுது அகில இந்திய தலைமையே நேரடியாக தமிழகத்திற்கு வர இருப்பதாகவும், அகில இந்திய தலைமை நேரடியாக வந்து திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலினிடம் பேச்சுவார்த்தை ஈடுபட்டு கூடுதலான தொகுதிகளை கேட்டுப் பெறுவதற்கான முனைப்பில் ஈடுபட்டிருப்பதாகவும் தகவலானது தற்போது வெளியாகியிருக்கிறது. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி பாண்டியராஜ்.